தமிழக எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுகவின் பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி மக்களை காப்போம் தமிழகம் மீட்போம் என்ற தலைப்பில் முதற்கட்டமாக கோவை, விழுப்புரம், கடலூர் ஆகிய மாவட்டங்களுக்கு முதல்கட்ட பிரச்சாரத்தை மேற்கொண்டார். எடப்பாடி பழனிசாமியின் முதற்கட்ட இந்த பிரச்சாரத்திற்கு மக்கள் மத்தியில் பெரும் ஆதரவும் எதிர்க்கட்சிகளின் மத்தியில் பெரும் சலசலப்பையும் ஏற்படுத்தியது. எடப்பாடி பழனிசாமியின் முதற்கட்ட இந்த பிரச்சாரத்திற்கு அதிமுக தொண்டர்கள் எடப்பாடியின் பிரச்சாரத்தின் போது அவரை உற்சாகமாக வரவேற்றனர். இந்த முதற்கட்ட பிரச்சாரத்தை தொடர்ந்து இரண்டாம் கட்ட பிரச்சாரத்தை எடப்பாடி பழனிசாமி வரும் 24ஆம் தேதி தொடங்க இருப்பதாக அதிமுக செய்தி வெளியிட்டிருக்கிறது. அந்த அறிக்கையின்படி வரும் 24ஆம் தேதி புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டையில் பிரச்சாரத்தை மேற்கொள்ளும் எடப்பாடி பழனிசாமி அடுத்த மாதம் 8ஆம் தேதி விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில் தனது இரண்டாம் கட்ட பிரச்சாரத்தை நிறைவு செய்வார் என்றும் அந்த அறிக்கையில் வெளியிடப்பட்டுள்ளது.